பசுமை இந்தியா இந்த மாத இதழில்.
வாழ்நாள் பிரதமர் மோடிஜியா? பசுமை இந்தியாவின் கருத்து கணிப்பு. அமைச்சர் பொன்முடியின் கைதுக்கு பின்புலம். அமைச்சர்களை அலறவிட்ட லில்லி தாமஸ். லஞ்சம் எப்படி குற்றமாகும்? விளக்குகிறார் வீமா பால். சைக்கிள் ஓட்டுவதால் இந்திய பொருளாதாரம் பாதிக்கும். எப்படி? எதனால் அவர் பெரியார்? தெரிந்து கொள்ளுங்கள். காணாமல் போகும் தமிழ் மொழி அதிர்ச்சி தகவல். புதிய தொழில்நுட்பம் ஃபோர் பாயிண்ட் ஓ அறிந்து கொள்ளுங்கள். ரூபாய் இருநூறு கோடியை தட்டி தூக்கிய எண்பது வயது அதிர்ஷ்ட தம்பதியினர். வாரி கொடுத்த வங்கி வள்ளல். லண்டன் வாழ் இந்தியர் ரூபாய் மூன்று லட்சத்து எண்பதாயிரம் கோடிக்கு அதிபதி. மரணத்திற்கு காத்திருக்கும் ஜெட் ஏர்வேஸ் நரேஷ் கோயல். உலகின் ஒரே சக்கரவர்த்தி அவுரங்கசீப். ரூபாய் பதிமூணாயிரம் கோடியில் லண்டனில் வீடு கட்டிய இந்திய குடும்பம். என்ஆர்பி இண்டஸ்ட்ரீஸ் சேர்மன் திரு ரங்கநாதன் அவர்களுக்கு நன்றி கூறும் பசுமை இந்தியா. இவை தவிர ஆசிரியர் சி ஆர் தமிழ்வாணனின் தலையங்க உரையில் தேர்தல் களம் மற்றும் வேட்பாளர்களின் பயிற்சி பட்டறை பற்றிய உரை, சுவாரஸ்ய கேள்வி பதில் பக்கங்கள், இதனுடன் பயனுள்ள பல கதைகள் கட்டுரைகளுடன் இந்த மாத பசுமை இந்தியா.
பசுமை இந்தியா மாத இதழ் உங்கள் வீடு தேடி வர இன்றே சந்தாதாரராகுங்கள். பசுமை இந்தியா பல்சுவை மாத இதழ்.